அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டில் வந்து ஒரு நாய்க்குட்டி வளர்த்துறாங்க. அந்த நாய்க்குட்டி வந்து செல்லமாக வளர்த்துறாங்க. 3 வேளையும் சாப்பாடு போடுறாங்க. அந்த நாய்க்கு வந்து ஒரு ஆசை, விதவிதமாக சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. ஏன்னா அவங்க போடுறது தயிர் சாதம், பால் சாதம் அந்த மாதிரி தான் போடுறாங்க. அதுக்கு வந்து போர் அடிச்சு போச்சு. சரி, நம்ம வெளியில் போய் வித்தியாசமாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த நாய் கொஞ்சம் பெருசான உடனே வெளியில் வந்துடுது. வெளியில் ரொம்ப தூரம் வந்துடுது. என்ன ஆகி போச்சு அதுக்குன்னா, அதுக்கு நல்ல சாப்பாடே கிடைக்கல. ரொம்ப திண்டாடுது, குப்பையெல்லாம் புரட்டி பார்க்குது, சூடாக கிடைக்கல. அப்புறம் அவங்க வீட்டில் செல்லமாக வளர்த்தும் போது அதுக்கு பிஸ்கட்லாம் போடுவாங்க. பால் சாதமாக இருந்தாலும் சரி நல்லா டேஸ்ட்டாக இது பண்ணி போடுவாங்க. ஆனால் அது வந்து இப்போ நல்ல சாப்பாடே அது கிடைக்கல. குப்பையெல்லாம் பிரட்டினாலும் பழசு பத்துன்னு இருக்குது. ரொம்ப கஷ்டமாக போயிருந்த நாய்க்கு வாடி போயிடுது, இளைச்சி போயிடுது. அதுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு வழியும் தெரியல, ஏன்னா அது ரொம்ப தூரம் வந்துருச்சு. அப்புறம் காஞ்சு போயிடுது. அப்படி கொழு கொழுன்னு அழகாக இருந்த நாய் இப்போ வெளியில் வந்து இப்போ வீட்டை விட்டு வெளியில் வந்து 10 நாள் ஆகி போயிடுது. காஞ்சு போய் ரொம்ப இளைச்சி போயிடுது. அப்புறம் ஒரு இடத்துல ஒரு எலும்பு துண்டு கிடக்குது. அதை பார்த்து வந்து அந்த நாய்க்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த எலும்பு துண்டை கடிக்குது. அது ரொம்ப ஹார்டாக இருக்குது அந்த எலும்பு துண்டு. கடிச்சு கடிச்சு பார்க்குது. அந்த நாயோட பல்லு உடஞ்சிருது. உடஞ்சி இந்த எலும்பு துண்டு ஃபுல்லாக ரத்தம். அது என்ன நினச்சிக்கிச்சு அப்படின்னா, அந்த எலும்பு துண்டுலேருந்து அந்த ரத்தம் வரும்னு நினச்சி ரத்தத்தை ருசி பார்க்க ஆரம்பிக்குது. ஆஹா, இவ்வளோ ருசியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கடிக்குது. அப்புறம் நல்லா கடிச்சு இந்த ரத்தத்தை ருசிக்குது. அதுக்கு தெரியல, அதனோட ரத்தத்தை தான் அது ருசிக்குதுன்னே அதுக்கு தெரியல. கடைசியில் அதுக்கு பல்லு வலி தாங்க முடியல, வாய் ஃபுல்லும் ரத்தம். கடைசியில் தான் அது உணர ஆரம்பிக்குது, இவ்வளோ நேரம் சாப்பிட்டது அதுமோட ரத்தம் தான் அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க மனிதர்கள் வந்து குடிப்பழக்கம், மதுப்பழக்கம் அது ஆரம்பத்தில் வந்து ருசியாக தான் இருக்கும். கடைசியில் தான் அவங்க ரத்தத்தை அவங்களே வந்து, அதாவது அவங்களுக்கு அவங்களே கஷ்டத்தை தேடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள நம்பிக்கிற குடும்பத்துக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க குடும்பமே கஷ்டப்படுது. ஸோ மது பழக்கம், குடிப்பழக்கம்லாம் ஆரம்பத்தில் இனிப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையே அழிச்சிரும். நம்மளை அழிக்கிற மட்டும் இல்லாமல் நம்மளை நம்பி இருக்கிறவங்களையும் சேர அழிச்சிரும். ஸோ இனிமேலாவது நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடி குடியை கெடுக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.